திருச்சியில் புழு தாக்கத்தால் சேதமடைந்த மக்காச்சோள பயிர்களுடன் கலெக்டரிடம் நிவாரணம் கேட்டு வந்த விவசாயிகள். திருச்சி மாவட்டம் சமயபுரம் அடுத்துள்ள கரியமாணிக்கம் பகுதியில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பாக சுமார் இருநூறு ஏக்கர் பரப்பளவில் மக்காச்சோளம் பயிரிடப்பட்டது. இந்நிலையில் தொடர் மழையால் மக்காச்சோளம் பயிர்களில் அமெரிக்கன் படைப்புழு நோய் தாக்கம் ஏற்பட்டு மக்காச்சோள பயிர்கள் மிகவும் சேதமடைந்து சாய்ந்து விழும் நிலைக்கு தள்ளப்பட்டது. இதனால் அப்பகுதியை சேர்ந்த விவசாயிகள் நோய் தாக்கம் ஏற்பட்ட மக்காச்சோளம் பயிர்களுடன் திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப் குமாரிடம் ஏக்கருக்கு ஐம்பதாயிரம் நஷ்ட ஈடு கேட்டு கோரிக்கை மனு அளிக்க வந்தனர். இதுகுறித்து அப்பகுதியை சேர்ந்த விவசாயி நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது: திருச்சி கரியமாணிக்கம் பகுதியில் இருநூறு ஏக்கர் பரப்பளவில் மக்காச்சோளம் பயிர் செய்துள்ளோம். மேலும் நான்கு ஐந்து முறை பூச்சி மருந்து அடித்தும் கடந்த மாதம் பெய்த தொடர் மழை காரணமாக அமெரிக்கன் படைப்புழு தாக்கத்தால் மக்காச்சோள பயிர்கள் சேதமடைந்தது. இந்த மக்காச்சோள பயிர்களுக்காக முப்பத்தி ஐந்தாயிரம் வரை செலவு செய்துள்ளோம். மேலும் பயிர் காப்பீடு செய்துள்ளோம். இதனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஏக்கருக்கு உரிய நிவாரணத் தொகை வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
புழு தாக்கம் அதிகமாக இருக்குது. அமெரிக்கன் புழு தாக்கம் அதிகமாக இருக்குது. அதிக மழை காரணமாக செடி பூரா சாஞ்சி போச்சு. நாலு மருந்து அடிச்சிட்டோம். எங்களால் ஒன்றும் கட்டுப்படுத்த முடியல. அதுக்கு எவ்வளவோ செலவு பண்ணிட்டோம், எங்களால் ஒன்றும் முடியல. அதனால் ஆமாம், எங்களால் ஏக்கருக்கு முப்பதாயிரம் பக்கம் செலவாயிருக்குது ஒரு ஏக்கருக்கு. கரியமத்தில் இரநூறு ஏக்கருக்கு மேலே ச பயிர் சாகுபடி பண்ணியிருக்கோம்.
முந்நூறு ஏக்கர் வேறு மழை பெஞ்சு தட்டையை பூரா சாஞ்சும் போச்சு. திரும்பி இதுக்கு உரிய ந நிவாரணம் நாங்கள் எதிர்பார்க்குறோம். எங் எங்களுக்கு ஏக்கருக்கு முப்பத்தஞ்சாயிரம் பக்கம் செலவாயிருக்குங்க. ஏன்னு மூணு ஏக்கர் பக்கம் வருது. எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் அங்கே வந்து எல்லாத்துக்கும் பாதிப்பு தாங்க. நாங்கள் வந்திருக்கிறது கொஞ்சம் பேர் தான் வந்திருக்கோம். நிறையா பேர்த்துக்கு பாதிப்பு இருக்குது.
மொத்தம் அங்கே பரப்பளவு எவ்வளோங்க இருக்குது?
ஒரு இரநூத்தம்பது ஏக்கர் பக்கம் வருங்க. இரநூத்தம்பது ஏக்கருக்கு முந்நூறு முந்நூறு ஏக்கர் பக்கம் வரும். ம் கவர்மெண்ட்டுக்கிட்ட என்ன உரிய நிவ நிவாரணம் கேட்குறோம் நாங்கள். இது இந்த நஷ்டத்துக்கு இது கேட்குறோம். இன்சூரன்ஸும் பண்ணியிருக்கோம்.
இது வந்து ரெண்டு மூணு மாதத்து பயிர்.
என் பேர் சி கோவிந்தன்.